ஐயா சொன்ன கருத்து.
வணக்கம். இப்போ குமார் வந்து நான் மதிக்கக்கூடிய ஒரு நண்பர், சட்ட ஞானமுடையவர், அரசியல் கருத்துக்களை வந்து தொடர்ந்து எல்லா மின்னூடகங்களிலும் விடாது அவர் பேசிட்டு வர்றார். நான் அவரை கவனிச்சுக்கிட்டே வரேன். ஆனால் இன்றைக்கி என்ன அவருடைய கருத்து எப்படி இருக்குன்னு சொன்னால், ரொம்ப நடுநிலையிலேருந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கார்.
அவர் எப்போ நல்லா தான் பேசுவார்.
ஆமாம், அது ரொம்ப சரி. ஆனால் என்ன பண்ணிட்டார்னு சொன்னால், எல்லாத்தையும் பேசிவிட்டு கீழே கையெழுத்து போடுறது வந்து மோடின்னு கையெழுத்து போடுறதா, ஸ்டாலின்னு கையெழுத்து போடுறதா, நிதிஷ்குமார்னு கையெழுத்து போடுறதா, லல்லு பிரசாத்னு கையெழுத்து போடுறதாங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் அவர் இருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
சரி சரி, யாரு? நம்ம குமார் சார்.
ஏன்னு கேட்டால், குறிப்பாக இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து வலியுறுத்தியது காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்த போதே அன்றைக்கு அவங்களோட கூட்டணியில் இருந்த பிஜு ஜனதாதள், மாதிரி ஆர்ஜேடி, அவங்க எல்லாருமே தமிழ்நாட்டை திமுக, இவங்க எல்லாம் கேட்டது தான் அது. அவங்கெல்லாம் அன்றைக்கி காங்கிரஸ் கூட்டணியில் தான் இருந்தாங்க. ஆனாலும் அந்த கேள்வி வலுவாக அன்றைக்கு ஒலித்தது. இது கடந்த ஒரு ஓராண்டாக மிக கடுமையான விவாதத்திற்கு வரும்பொழுது பிஜேபி அதை எப்படி எதிர்கொண்டது? அவங்க சாதியை சொல்லி சமூகத்தை பிரிக்கிறாங்க, பிளவுபடுத்துகிறாங்க அப்படின்னுலாம் சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இப்போ குமார் சொல்கிறாரு, குமார் இல்லை, குமார் யார் சொல்கிற சொல்கிறாருன்னா நேற்று அமித்ஷா சொல்கிறார், இந்த சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலமாக சமூகத்தில் அடித்தட்டிருக்கக்கூடியவர்களுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இன்றைக்கு அந்த வாய்ப்புக்கான கதவுகள் திறந்து விடப்படுகின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
சரி சரி, கண்டிப்பாக.
இதைத்தானே கேட்டாங்க எதிர்கட்சிகள்.
சரி
அப்போது நீங்கள் இதை ஏற்றுக்கிட்டதை நான் என்ன பார்க்குறேன்னு சொன்னால், நீங்கள் நேற்று ஏன் ஏற்றீங்கன்னு நான் கேட்கவே இல்லை. நான் இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, நேற்று நீங்கள் ஏற்றுவிட்டு நீங்கள் இப்படி பேசுகிறீங்கன்னு நான் சொல்லலை. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த முடிவு நியாயமான முடிவு, இதை நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள், பாராட்டுகிறோம்.
சரி,
ஆனால் அதை எப்படி நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறீங்க? ஆனால் நீ விவாதத்தினுடைய கேள்வி என்னென்னா, இது சமூக நீதிக்கானதா அல்லது அரசியல் நிலைப்பாடா அப்படிங்கிறத நான் என்ன சொல்கிறேன்னா, நானே சொல்ல வேண்டாம், நம்முடைய வாசகர்கள் தமிழ் வெகு மக்களை புரிந்து கொள்வார்கள். ஏன்னா நேற்று வரையிலும் பிஜேபி இதை எப்படி கடுமையாக எதிர்த்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
சரி.
அப்போ இப்போ வந்து அதெல்லாம் நாங்கள் நியாயத்தை உணர்ந்துக்கிட்டோம், சமூகத்தினுடைய அடித்தட்டு மக்களுக்கும் ஒதுக்கப்பட்டவர்களுக்கும் ஏகப்பட்ட வாய்ப்புகள் இதனால் உருவாகும்னு அமித்ஷாவே பேசுகிறார்
ஆமாம், சமத்துவம் நிலை நிறுத்தப்படும் என்று நம்முடைய உள்துறை அமைச்சர் ஐயா அவர்கள் சொல்கிறாங்க.
அப்படின்னு. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அதுதானே கேட்டோம், அதுதானே எல்லாரும் கேட்டாங்க அப்படிங்கிறது தான் கேள்வி.
இப்போ உங்கள்கிட்ட கேள்வி என்னென்னா, நேற்று சொல்லிட்டு இன்னைக்கு அவங்க கொண்டு வந்துட்டாங்க அப்படின்ட்டு அதுக்கு பதில் இல்லாத ஒரு விடையை சொல்கிறீங்க. நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? எதற்கு கொண்டு வந்திருப்பான்னு நினைக்கிறீங்க?
இது என்ன ரொம்ப தெளிவான விஷயந்தாங்க.
சொல்லுங்க.
இப்போ உதாரணமாக மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் அஞ்சு மாநிலத்தில் ஒரு தேர்தல் வந்தது.
சரி,
குறிப்பாக எங்கே வந்ததுன்னா உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், பீகார், அந்த மாதிரியான வங்காளம், இந்த மாதிரி இடங்களில் தேர்தல் வந்தப்போ பெரும்பான்மை முஸ்லீம் மக்கள் இருக்கக்கூடிய அதில் தேர்தல் வந்தப்போ ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் மோகன் பகவத் என்ன சொன்னார்னா, அதெல்லாம் இந்து முஸ்லீம் எல்லாம் வேறுபாடே கிடையாது, எல்லாரும் இந்தியர்கள், நாமெல்லாம் சகோதரர்கள் அப்படின்னு சொன்னார்.
ஆமாம், சரி, டிஎன்ஏ ஒன்று. இப்போவும் அதான் சொல்கிறாரு, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லையே.
அது சொல்கிறார். ஆனால் என்னென்னா ஒவ்வொரு எலெக்ஷன் வரும்போதும் இந்த மாதிரி மோகன் பகவத் ஒன்று சொல்லுவார்.
சரி,
இப்போ வர்றது அடுத்தாப்புல பீகார் எலெக்ஷன் வருது.
வரப்போ இந்த மாதம் இந்த வருஷம் லாஸ்ட்டில்
அதில் அதில் குறிப்பாக என்னன்னு சொன்னீங்கன்னா, நிதிஷ்குமாரும் லாலு பிரசாதும் நீண்ட நாட்களாக இதை வந்து அவங்களுடைய கட்சியினுடைய ஒரு பிரதானமான ஒரு கோரிக்கையாக வைத்து தொடர்ந்து வலியுறுத்தி வரக்கூடிய ஒரு விஷயம், தமிழ்நாட்டு திமுகவை போல. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு பீகாரில் எலெக்ஷன் வருது. என்ன பிஜேபிக்கு ஒருவேளை ஒரு அச்சம் இருக்கலான்னு சொன்னால், இந்த தரம் பாராளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய மெஜாரிட்டி கிடைக்கல. அதில் கை கொடுத்தது ஒன்று வந்து நிதிஷ்குமார், இன்னொருத்தர் வந்து சந்திரபாபு நாயுடு.
இன்னொன்று டிடிபி.
அவங்க ரெண்டு பேருடைய அந்த ஆதரவோடு தான் அன்றைக்கு அரசாங்கம் அமைக்க முடிஞ்சது. அதற்கு பிறகு தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். குறிப்பாக இப்போ இந்த நேஷனல் ஜுடிஷியல் ஆஃபீஸர்ஸ் அப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஜட்ஜஸை நியமிக்கக்கூடிய ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க.
ஆமாம்,
அதை சுப்ரீம் கோர்ட் நிராகரித்து விட்டது. இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கவர்னர்கள், ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி இவர்களுக்கான அந்த அவற்றை ஒரு பிரச்சனை போச்சுன்னா எப்போ முடிக்கணும்னு சொல்லிட்டு அதற்கான ஒரு கால வரையறையெல்லாம் இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் அது அவங்க நிர்ணயித்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பல்வேறு விஷயங்களில் இன்றைக்கு பாஜகவுக்கு பின்னடை வருகிறது.
அதனால்
அதை உணர்ந்து இன்றைக்கு அவங்க ஒன்று. ரெண்டாவது என்னன்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கு பாருங்கள், இது கேஸ்ட் சென்சஸ் மட்டும் இல்லை, ஜாதிவாரி கணக்கெடுப்பு மட்டும் இல்லை. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா இந்த நூறு நாள் வேலை திட்டத்திற்கு கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி ரூபா கொடுத்துட்டாங்க. எவ்வளவோ கடந்து கரடியாக கத்தி க ஸ்டாலின் மாற்றி மாற்றி நம்முடைய தமிழக முதலமைச்சர் லெட்டரை எழுதி அங்கே பாலு உட்பட அவங்களுடைய திமுகவுடைய அந்த எம்பிக்கள்லாம் போய் நிர்மலா பார்த்து நம்முடைய நிதியமைச்சரை பார்த்து சொன்னப்போ கூட ஒன்றுமே அசையலை. இன்றைக்கி வந்துருச்சு. இப்போ நான் என்ன பார்க்குறேன்னா, அடுத்தாப்பில் இன்னொன்று வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ மெட்ரோக்கான நிதியும் கொடுத்துருவாங்க. ஏன்னு சொன்னால், இப்போ ஏடிஎம்கேயோட அவங்களுக்கு வந்து ஒரு அரசியல் கூட்டணி அமைஞ்ச பிறகு தமிழ்நாட்டு மக்களுக்கு தொடர்ந்து நாம் அவருடைய கோரிக்கைகளை செவி மடுக்காமல் இருக்கிறோம் என்கின்ற ஒரு நெகட்டிவான எதிர்மறையான ஒரு எண்ணம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக இன்றைக்கு வந்து தமிழ் மக்களை அவங்களை திருப்திப்படுத்தக்கூடிய வகையில், நிறை மன நிறைவை தரக்கூடிய வகையில் இந்த மாதிரியான செய்திகளை கொண்டு வருகிறார்கள் என்று தான் நான் பார்க்கிறேன்.
ஐயா பாலு ஐயா, நம்முடைய சிறப்பு நண்பர்கள் ரொம்ப அழகாக பேசினாங்க யதார்த்தத்தை. நீங்கள் உங்களுடைய நிறைவு கருத்தை வைங்க.
அதாவது சாதி என்பது இந்தியாவில் வந்து யார் வளர்த்தாங்க யார் கொண்டு வந்தாங்கங்கிறதான ஆய்வுகளெல்லாம் நிறைய இருக்குது. அதை பற்றியெல்லாம் நான் பேசலை.
அது தனியாக போயிட்டு அதை விட்டுருங்க, இப்போ பேச டைம் இல்லை.
ஆனால் இன்று சாதி என்பது குறிப்பாக சமூகத்தில் அது மிக கடுமையாக நிலை வருகிறதுங்கிறத வந்து யாருமே மறுக்க முடியாது. அதனுடைய அதனுடைய ஆதிக்கத்தை மறுக்க முடியாது.
சாதியின் ஆதிக்கம்,
இரண்டாவது, சாதி ஒழிப்பிற்கான ஒரு அடிப்படையான விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம என்ன சொன்னோம்னா இண்டஸ்ட்ரியலைசேஷன்னு சொன்னோம்.
ஆமாம்,
அதாவது தொழில் வளர்ச்சி வரும்பொழுது சாதிகள் மாறும், தொழில்மயமாக்கும் பொழுது அப்படின்னு சொன்னோம்.
தொழில் மயமாக்கல்
அதற்கு பிறகு வந்து கல்வி பெருகும் பொழுது, எல்லா மக்களுக்கான கல்வி வரும் பொழுது இந்த வேறுபாடுகள் மாறும்னு சொன்னோம்.
மாறும் என்று நினைத்தோம்.
இப்போ நீங்கள் இங்கே இருக்கக்கூடியவங்க மட்டுமில்லை, எங்கே இருக்கக்கூடியவங்க மத்தியிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்பொழுது எல்லா குடும்பத்திலேயும் சாதி மாறிய திருமணங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு தலைமுறை இல்லைன்னா ரெண்டு தலைமுறையில் இல்லைன்னா ஏதாவது ஒரு மூணில் ஒரு தலைமுறையாக நடந்துக்கிட்டே இருக்குது.
நடக்குது நடக்குது நடக்குது,
இப்போ இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து யாரும் வந்து நிர்பந்தப்படுத்தியெல்லாம் கொண்டு வரல. அப்போ சமூகத்தில் வந்து மக்கள் புழங்குவதற்கான அந்த வெடி வந்து விரிவடைந்து கொண்டே போகும் பொழுது இந்த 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 சின்ன சின்ன பிளவுகளெல்லாம் அதெல்லாம் சரி பண்ணிடுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அது மறுபுறம் என்னன்னு சொன்னால், பிஜேபி சொன்னதாக இருக்கட்டும், இல்லை குமார் சொன்னது, ரவி சொன்னது, எது இருந்தாலும் ஒன்றே ஒன்று என்னன்னு சொன்னால், சமூகத்தில் சாதியை வைத்து அதிகாரத்திற்கும் ஆதிக்கத்திற்கும் வர வேண்டும் என்கின்ற எண்ணம் அரசியல் கட்சிகள்லேருந்து எல்லாருக்குமே இருக்கு. அதை இதேன்னு சொல்லவே முடியாது.
இருக்கக்கூடாதுன்னு ஐயா சொல்றார். யாரு?
அது அது வந்து அது வந்து அது வந்து அது வந்து நல்ல எண்ணம், விஷ்ஃபுல் திங்கிங், அவ்வளோதான்.
நம்ம குமார் ஐயா. ஆனாலும் இருக்கிறது. சரி, இன்னைக்கு பெரியாரியம் பேசுபவர்களும் கூட சாதியை பார்த்து தானே தொகுதியை தேர்ந்தெடுக்கிறிய, அதைத்தான் சொல்றார்.
அதான் நான் என்ன என்ன சொல்கிறேன்னா, இன்னும் இன்னொன்று சொல்கிறேன். என்னுடைய அனுபவத்தில் தமிழ்நாட்டை வந்து என்னால் தெளிவாக சொல்ல முடியும். நீ சாதியை வளர்க்குறதே அரசியல் கட்சிகள் இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஒரு ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் ஒரு கேண்டிடேட் போடும்போது நீ என்ன சாதி, உன் ஜாதிக்காரங்க எவ்வளோ பேர் இருக்கான், இந்த கேள்வி இல்லாமல் ஏதாவது நடத்திருக்கா?
பேப்பரில் தே வேட்பாளர் தேர்ந்தெடுக்கும் போதே பார்க்குறாங்களே ஐயா,
ஆ அதான். அப்போ என்ன என்று சொன்னால், நீங்கள் சாதி என்பது பல ஆயிரக்கணக்கான வருஷங்களாக இருக்கிறது இருக்கிறது.
ஆழமாக இருக்கிறது,
ஆனால் அது வந்து ஐம்பது வருஷம் நூறு வருஷம் தான் மாறிடாது.
மாறாது.
அந்த மாற்றங்கள் என்பது இயல்பாக வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கான வழிவகைகளை ஒரு அரசாங்கம் அல்லது ஆட்சிக்கு வரக்கூடியவர்கள் உருவாக்க வேண்டும் என்பதுதான். இன்றைக்கு சாதி ரீதியான சென்சஸை கணக்கெடுப்பை இன்றைக்கு மோடி அரசு கொண்டு வந்திருக்கிறது என்று சொன்னாலும் கூட அது அது ஒரு நோக்கத்தோடு தான் கொண்டு வந்திருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஏன்னு கேட்டால் ஒரே நோக்கம்தான், அரசியல் தான்.
அது என்ன நோக்கம்னு சொல்ல முடியுமா? ஆ, ஓ, அப்படி அரசியல் நோக்கம்.
அதை அவர் ரவி சொல்லிட்டார் ஏற்கனவே, ரவிச்சந்திரன் சொல்லிட்டார், அவர் அரசியல் நோக்கம்தான்.
சரி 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 சரி,
அப்போ என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்போ இன்னொன்று நான் சொல்கிறேன். இப்போ என்ன அண்மையில் வரக்கூடிய இந்த பிஜேபி இதை பீகார் எலெக்ஷனுக்காக கொண்டு வந்தாங்களா நான் சொல்ல மாட்டேன்.
ஆமாம், அது சரி. இது நீண்ட கால திட்டம்.
ஆனால் இன்னொன்று நான் என்ன சொல்வேன்னால், இந்த அனௌன்ஸ்மெண்ட் இருக்க, இந்த நேற்று அறிவிக்கப்பட்டது இருக்க, அதுக்கு நிச்சயமாக பீகார் தேர்தலில் அதற்கு ஒரு ரோல் வரும், அதுக்கு நிச்சயமாக அதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்பதுதான். இன்னொன்று என்னன்னு சொன்னால், இப்போ அறிவிச்சிருக்காங்க, ஆனால் அதை நடைமுறைப்படுத்துவது என்பது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, நாலு வருஷம் இல்லை, அது வரும். இப்போ ரவி பேசும்போது பல விஷயங்களை சொன்னார்.
அதில் வரும்போது வரும்போது ஒவ்வொரு பார்ட் வரும்.
என்னன்னா, ஒவ்வொரு மாநிலத்திலேயும் ஓபிசி பிசி இது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் எஸ்சி எஸ்டி எல்லாமே ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்குது.
சரி,
அது மட்டுமல்ல, மாற்றங்கள் இருக்குது. நேற்று வந்து நான் ஓபிசின்னவன் இன்றைக்கி பிசிங்கிறான், இன்றைக்கி பிசின்னு சொல்கிறவன் ஓபிசிங்கிறான், எஸ்சிங்கிறவன் எஸ்டிங்கிறான். இந்த மாதிரி மாற்றங்கள்லாம் இருக்குது. ஆக இதையெல்லாம் வைத்து நீங்கள் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை கொண்டு வருவது என்று வரும் பொழுது அதற்கான எல்லை எங்கேயோ இருக்கிறது. ஆனால் ஒரு நல்ல தொடக்கமாக அதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம், அவ்வளோதான்.
பார்க்கணும்.